வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவுடன் தேமுதிக கூட்டணி அமைச்சர் தகவல், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. உள்ளம் தேடி இல்லம் நாடி பரப்புரைக்கு இடையே பிரேமலதா, எல் கே சுதீஷ், விஜய பிரபாகரன் உள்ளிட்டோரை சந்தித்து அதிமுக எக்ஸ் அமைச்சர் கே சி வீரமணி பேசினார். கூட்டணிக்கு அச்சம் அச்சாரமாக இந்த சந்திப்பு நிகழ்ந்ததாக கூறப்பட்டது. இந்த நிலையில் கட்சியின் எதிர்கால நலனுக்காகவே பிரேமலதாவை சந்தித்ததாகவும் தங்களது கூட்டணியில் தேமுதிக தொடர்வதற்கும் அதிமுக தயார் எனவும் வீரமணி தெரிவித்துள்ளார். சீக்கிரமாகவே கூட்டணி முரசு கொட்டுமா என்று பொறுத்திருந்துதான் பார்க்கப்பட வேண்டும். இந்த ஒரு தகவல் தற்போது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.